வேடசந்தூரில் புதிய பேருந்துகள் இயக்கத்தை துவக்கி வைத்த எம் எல் ஏ காந்திராஜன். வேடசந்தூரிலிருந்து சிங்கிலிக்காம்பட்டி மற்றும் அய்யலூர் அருகே உள்ள பூசாரிப்பட்டிக்கு புதிய பேருந்துகள் இயக்க துவக்க விழா வேடசந்தூர் ஆத்துமேட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி புதிய பேருந்துகளை பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், வடமதுரை ஒன்றிய செயலாளர் சுப்பையன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், எரியோடு நகர செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திக், வேடசந்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, தெற்கு ஒன்றிய பொருளாளர் நாகப்பன், போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து எம் எல் ஏ காந்திராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுடன் புதிய பேருந்தில் அமர்ந்து வேடசந்தூர் பேருந்து நிலையம் வரை பயணம் செய்தனர்.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாளர், அந்த அரசு போக்குவரத்து துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்கள், அதிகாரிகள், ஊழியர்கள் அவர்களே, முன்னாள் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் ஆர்வன் அவர்களே, அதேபோல சுக்காம்பட்டி கவுன்சிலர் கவிதா முருகன் அவர்களே, நாகப்பன் அவர்களே, அண்ணன் பூலோகம் அவர்களே, இளங்கோ அவர்களே, நம்முடைய இலக்கியனுடைய இளங்கோ அவர்களே, ராமசாமி அவர்களே, செந்தில் அவர்களே, திருப்ப
அண்ணே வாணே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே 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 இருங்க. ஆ ஆ ஓகே.
போட
போட போட போட.